முத்தழகு சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ரஜினாவுக்கும் அஞ்சலிக்கும் என்ன பண்றதுனே தெரியல. குழந்தை வந்து அழுதுட்டே இருக்கு. அந்த இடத்துக்கு சொர்ணம் வராங்க. குழந்தை வயிறு வந்து காலியா இருக்கு, பால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரஜினா என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபீடிங் பண்ற மாதிரி மேல டவல் போட்டு பாட்டில் பால் கொடுக்குறாங்க. சொர்ணம் வந்து தட்டி கொடுக்கும் போது பாக்குறாங்க. தாய்ப்பால் தான் கொடுத்தியா, பவுடர் பால் வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாய்ப்பால் தான் ஆண்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதுக்கப்புறம் குழந்தை ரொம்ப அழுகுது. பேச்சி அம்மாள் அந்த பிளேஸ்க்கு வராங்க. பேச்சி அம்மாலும் சொர்ணமும் சொல்றாங்க, நீ தான் உண்மையாவே இந்த குழந்தைய பெத்தியா, குழந்தை அழுது நீ பாட்டுன்னு அசால்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து ஷாக் ஆறாங்க. அப்பதான் ரஜினா வந்து சொல்றாங்க, அஞ்சலிக்கு வந்து போதுமான பால் வரல, ஸோ அதனால நாங்க பேக்கெட் பால் தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா ஏதாவது அரேஞ்ச் பண்ணிருக்கலாம்ல தாய்ப்பாலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மாள் சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, முத்தழகு வேணா கொடுக்க சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நான் மேலும் மேலும் முத்தழகை கஷ்டப்படுத்த விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மாள் சொல்றாங்க. குழந்தை வந்து அழுதுட்டு இருக்கு. முத்தழகு வந்து பாக்குறாங்க. ஸ்வேதா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அஞ்சலிக்கு வந்து தாய்ப்பால் வரல, ஸோ அதனால பேக்கெட் பால் கொடுத்துருக்காங்க, அது குழந்தைக்கு ஒத்துக்கலாம், ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க.